வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா pudina chutney. புதினானா புதினா மட்டும் வச்சு இல்லை, pudina kothamalli karuveppilai இது மூணுத்தையும் சேர்த்து நம்ம எப்படி சட்னி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது இட்லிக்கு தோசைக்கு நல்லாயிருக்கும், Pongal உக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம், உப்புமாவுக்கு கூட நம்ம தொட்டுட்டு சாப்பிட்லாம். ஸோ டிஃபன் ஐட்டம் எல்லாத்துக்குமே இது நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு தொட்டுட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கருவேப்பிலையை இந்த மாதிரி நல்லா கொத்தாக எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. கருவேப்பிலையில் இந்த இலையில பூச்சி இருக்கும், அதெல்லாம் இல்லாமல் நல்லா கருவேப்பிலையை க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. கருவேப்பிலையை வந்து எப்போவுமே நம்ம தனியாக எதுவுமே செஞ்சு சாப்பிட முடியாது, ஏன்னா அது வந்து கொஞ்சம் லைட்டாக சிறு கசப்பாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி புதினா சட்னி அரைக்கும் போது கருவேப்பிலையும் சேர்த்து அரைக்கலாம். இல்லை உங்களுக்கு வேண்டான்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வெறும் புதினா கொத்தமல்லி அது ரெண்டு கூட வச்சு சட்னி அரைக்கலாம், அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் கருவேப்பிலை வச்சு சேர்த்திங்கன்னா அது வந்து நம்ம நிறைய குழந்தைங்களாம் சாப்பிட மாட்டாங்க இல்லையா, அதனால் இப்படி கொடுத்தா ஸோ நம்ம கருவேப்பிலையும் நம்மளோட சாப் சாப்பிட்டா மாதிரி இருக்கும். இப்போ நம்ம புதினா க்ளீன் பண்ணியாச்சு, அடுத்து கருவேப்பிலையும் க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்து கொத்தமல்லியை இந்த மாதிரி காம்போட அடியில் இருக்க அந்த வேர் பகுதியை மட்டும் உடச்சிட்டு இதை வந்து நம்ம முழுசாக வச்சுக்கலாம். இது மூணுத்தையும் நம்ம வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து நம்ம சட்னிக்கு தேவையான பொருள் ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அப்புறம் ஒரு தேங்காய். தேங்காவை நம்ம உங்கள் சட்னி எவ்வளோ குவான்டிட்டி அரைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தேங்காய் வந்து நம்ம நோண்டி சேர்த்துக்கலாம். நீங்கள் துருவதுனாலும் துருவி சேர்த்துக்கலாம், அப்படின்னா இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம், அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க, அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் அதில் பச்சை மிளகாய், இஞ்சி இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க இந்த pudina kothamalli karuveppilai இது மூணுத்தையும் இதோட சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு சேர்க்கும் போது ரொம்ப பஞ்சாக நிறையா இருக்க மாதிரி இருக்கும், பட் அது வதங்கிடுச்சுன்னா கொஞ்சமாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு அந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால அது போட்ட உடனே பாத்திரமே கொள்ளாது, ஃபுல்லாக இருக்க மாதிரி ஆகிடும். வதங்க வதங்க அது நல்லா சுருண்டுரும். இப்போ பார்த்தீங்களா, வதங்க வதங்க எப்படி நல்லா சுருண்டு கொஞ்சமாக ஆயிடுச்சு. இது நல்லா வதக்கி விடுங்க. அடுத்து இல்லை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய், அந்த தேங்காவையும் சேர்த்து சும்மா லைட்டாக கொஞ்சமாக வதக்கி விடுங்க. தேங்காவை சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. அடுத்து இதில் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. நான் புளி இப்போ சேர்க்கல, மறந்துட்டேன். நான் வந்து அரைக்கும் போது சேர்த்துருப்பேன். நீங்கள் வந்து புளியும் இதோடையே சேர்த்து இதிலே வதக்கி விட்டுறலாம். இது எல்லாமே நல்லா வதங்கணும், ஏன்னா இதுக்கு அடுத்து நம்ம வந்து இதுக்கப்புறம் சட்னி அரைச்சிட்டு திருப்பி வதக்க போகிறது கிடையாது. அதனால் இப்போவே நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுத்து இது ஆறுனதும் இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க.
மிக்சிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அடுத்து இதில் கொஞ்சமாக உடச்ச கடலை மட்டும் சேர்த்துக்கோங்க. இது நல்ல டேஸ்ட் கொடுக்கும். உடச்ச கடலை சேர்த்ததும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து புளி, இந்த புளி தான் நான் வந்து ஃபஸ்ட்டு சேர்க்கல, வதக்கும் போதே நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்போ நான் மறந்துட்டேன், அரைக்கும் போது சேர்த்தாச்சு. இப்போ சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அரைச்ச சட்னியை நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த சட்னியில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். அடுத்து ஃபைனலாக இதில் நம்ம தாளித்து கொட்ட போகிறோம். நம்ம ஆல்ரெடி வதக்கணும் இல்லையா, அந்த பேன் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அதில் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் அதில் கொஞ்சமாக உளுந்து, உளுந்து சேர்த்துட்டு நல்லா ப்ரௌன் கலரில் ஆனதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சட்னி, இந்த தாளிச்சதை எடுத்து அதில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ சூப்பரான புதினா சட்னி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதே மெத்தடில் டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க அண்ட் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா ரெசிபிஸ் நம்ம சேனலில் இருக்குது, எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஹைப் கொடுத்துருங்க. அடுத்து வேறு ரெசிபியில் நம்ம சந்திக்கலாம். Bye bye, thank you. Miss பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.